அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். மிக உன்னதமான சிவபெருமானுக்குரிய விரதங்களில் ஒன்றாக போற்றப்படுற கேதாரா கௌரி விரதம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பக்தர்கள் மட்டுமின்றி கடவுள்கள் பலரும் இந்த விரதத்தை கடைபிடித்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுற இப்படி உன்னதமான விரத முறைகள் எப்படி இருக்கணும், எந்த நாள் எப்பொழுது இந்த கேதாரா கௌரி விரதம் வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையை நம்ம சேனலில் வர வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய முக்கிய விரதமாக சொல்லக்கூடிய இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா கடவுள்கள் பலரும் இந்த விரதத்தை கடைபிடித்து வேண்டிய வரங்கள் பெற்றார்கள் அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. பெரும்பாலும் கேதாரா கௌரி விரதம் தீபாவளியுடன் சேர்ந்து வருவதால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா லட்சுமி பூஜையுடன் சேர்ந்து கேதாரா கௌரி விரதத்தை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆண்டு கேதாரா கௌரி விரதம் எப்போது வருது, எதற்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கணும், எத்தனை நாட்கள் கேதாரா கௌரி விரதம் இருக்க வேண்டும், கேதாரா கௌரி தோன்றிய வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் விவரமாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்துக்களின் மிக முக்கியமான விரதங்களில் ஒரு விரதமாக இருக்கக்கூடிய விரதம் தான் பார்த்தீங்கன்னா கேதாரா கௌரி விரதம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் மிகவும் விசேஷமாக இந்த விரதம் பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருக்குது. சிவபெருமானின் அருளை வேண்டி கடைபிடிக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் தான் இந்த கேதாரா கௌரி விரதம். இதை பார்த்தீங்கன்னா கேதாரேஸ்வரர் விரதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வேண்டியதை வேண்டியவாறு தரக்கூடிய முக்கியமான விரதம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. அடுத்ததாக இந்த கேதாரா கௌரி விரதத்தோட வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 30 முக்கோடி தேவர்கள் 48,000 ரிஷிகளும் சிவனையும் பார்வதியையும் வழிபட்டு வந்தார்கள். ஆனால் பிரகி மகரிஷி மட்டும் பார்வதியை விடுத்து சிவனை மட்டும் தனியாக வழிபட்டு வந்தார். இது பற்றி சிவபெருமானிடம் விளக்கம் கேட்டார் பார்வதி. அதற்கு பதிலளித்த சிவபெருமான், பிரகி மகரிஷி மோட்சத்தை மட்டுமே வேண்டுகிறார், அதனால்தான் என்னை மட்டுமே அவர் வழிபடுகிறார் என்றார் சிவபெருமான். இதனை தனக்கு ஏற்பட்ட அவமரியாதையாகவே கருதிய பார்வதி கைலாசத்தில் இருந்து புறப்பட்டு பூமியில் கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தார். அம்பாளின் மனக்குறையை கேட்டு தெரிந்து கொண்ட கௌதம முனிவர் கேதாரா கௌரி விரதம் பற்றி கூறினார். முனிவருடைய ஆலோசனையை கேட்டு அம்பிகை கேதாரா கௌரி விரதத்தை கடைபிடித்தார் அப்படின்னு புராண கதைகள் சொல்லப்படுது. இப்போ அம்பாள் பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா கடைபிடித்த அந்த 21 நாள் விரதம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் சிவனுக்காக கேதார கௌரி விரதத்தை அம்பிகை வந்து கடைபிடித்தார். அவரின் விரதத்திற்கு மகிழ்ந்து காட்சி கொடுத்த ஈசனிடம் அவரது உடலின் சரிபாதி தனக்கு இடமளிக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றார் அம்பிகை. அம்பிகையின் விருப்பப்படி தன்னுடைய உடலின் இடப்பாகத்தை உமையம்மைக்காக அளித்து அர்த்தநாதீஸ்வரராக ஈசர் காட்சி தந்தார். இது பார்த்தீங்கன்னா சிவசக்தி ஐக்கியமான வடிவமாக சொல்லப்படுது. வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை அளிக்கும் வடிவமும் இதுவே. அர்த்தநாதீஸ்வரருடைய வடிவத்தை நம்ம வணங்கும் பொழுது நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுகிற உண்மை. கேதார கௌரி விரதத்துடைய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி மாதம் அஷ்டமியில் துவங்கி 21 நாட்கள் கேதாரா கௌரி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஐப்பசி மாதம் அமாவாசையில், அதாவது தீபாவளி திருநாளில் இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா நிறைவு செய்வார்கள்.
விருப்பங்கள் அனைத்தையும் அம்பிகையும் ஈசனும் நிறைவேற்றி வைப்பார்கள் என்று ஐதீகமாக சொல்லப்படுற இந்த விரதம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருமண வரம், கணவர் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, செல்வ வளம் உள்ளிட்ட எல்லாத்திற்கும் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருப்பதனால நமக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த விரதத்தை உண்மையான பக்தியுடனும் உரிய முறையில் பின்பற்றி கடைபிடித்தால் அவர்கள் கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுக்கான கேதார கௌரி விரதம் எப்பொழுது, நாள், நேரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். 21 நாள் அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். 21 நாள் கணக்கில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 21ஆம் நாள் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை நீங்கள் முடிக்கணும். சூரிய உதயம் நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 21 காலை 6:30 மணிக்கு தொடங்கி சூரிய அஸ்தமனம்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 21 மாலை 5:52 மணி வரை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி நேரத்தில் தான் நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணணும். அமாவாசை திதி நேரம்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 மதியம் 3:45 தொடங்கி அக்டோபர் 21 மதியம் 5:55 வரை இருக்குது. இந்த அமாவாசை திதி நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேதார கௌரி விரத நோன்பு பார்த்தீங்கன்னா நிறைவு பண்ணணும். கேதார கௌரி விரத நோன்பை பார்த்தீங்கன்னா கௌரி நோன்பு, தீபாவளி நோன்பு அப்படின்னு இந்த மாதிரி பெயர்களில் கூட சொல்லலாம். அப்படி உன்னதமான சிவபெருமானுக்காக இருக்கக்கூடிய இந்த கௌரி விரதத்தை பார்த்தீங்கன்னா எந்த நாள் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வீடுகளில் வழிபடும் பொழுது எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்க்கலாம். புரட்டாசி வளர்பிறை அஷ்டமியிலும் அல்லது நவராத்திரியில் துர்காஷ்டமி அன்று விரதத்தை நம்ம தொடங்கி 21 நாட்கள் பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா கும்பம் அமைச்சு அதை ஸ்தாபித்து தேங்காய் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து வடை, அதிரசம், சர்க்கரை பொங்கல், பழங்கள், பாக்கு, வெற்றிலை, நோம்பு கயிறு, அதுக்கப்புறம் 21 இலைகளால் பார்த்தீங்கன்னா பின்னப்பட்டதாக இருக்கணும். இது போன்ற எல்லாத்தையும் வச்சு நம்ம சிவபெருமானுக்கு படைத்து பார்வதியையும் நம்ம வழிபடணும். இந்த விரதத்தின் போது சூரிய உதயத்திற்கு பிறகு மாலை வரை உபவாசம் இருந்து பூஜை செய்யணும். விரதத்தை எந்த மாதிரி முறையில் தொடங்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி, நவராத்திரி, துர்காஷ்டமி தினத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை தொடங்குவாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 21 நாட்கள் அல்லது தீபாவளி அன்று பார்த்தீங்கன்னா இந்த நோவை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். 21 நாட்கள் முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை இருக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு இந்த நோன்பை நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பம் ஸ்தாபித்தல் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். முதலில் ஒரு கலசத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வைத்து கும்பம் தயார் செஞ்சுக்கணும். மேலும் மஞ்சள் மற்றும் பிள்ளையார் படித்து வச்சு நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அந்த கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நம்ம ஆவாகரணம் செஞ்சு மந்திரங்கள் எல்லாம் உச்சரித்து நம்ம வழிபட ஆரம்பிக்கணும். அதுக்கான பூஜை பொருட்கள் எப்படி தயார் பண்ணணும் பார்த்தீங்கன்னா பூஜையின் போது 21 எண்ணிக்கையில் அப்பம், அதிரசம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, வடை, பழங்கள், வெற்றிலை பாக்கு, நோம்பு கயிறு இது எல்லாமே 21 அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தாம்பாள தட்டில் நம்ம எடுத்து வைக்கணும். இதை ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு முறையில் கடைபிடிப்பாங்க. இந்த கேதாரா கௌரி விரத நோன்பு பார்த்தீங்கன்னா முறம் மூலம் வைத்து கூட இவங்க நோன்பை வந்து முடிப்பாங்க. தீபாவளியில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி நடக்கும் நேரத்தில் இந்த பூஜைக்கான 21 பொருட்களை பார்த்தீங்கன்னா தாம்பாள தட்டிலோ அல்லது முரத்திலோ எடுத்து அதன் மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணி கொண்டு மூடி அதை கொண்டு போய் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று பூஜைகள் எல்லாம் முடித்து இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா நிறைவு செய்வாங்க. இந்த கேதாரேஸ்வரர் நீங்கள் நோன்பை மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நோன்பு கயிறு கட்டாயம் பார்த்தீங்கன்னா தயார் பண்ணணும். 21 நாட்கள் விரதம் இருக்கும் பொழுது முதல் நாளில் பார்த்தீங்கன்னா நோன்பு கயிற்றில் ஒரு முடிச்சும், இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 2 முடிச்சும், மூன்றாவது நாள் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது 3 முடிச்சும் போட்டு நீங்கள் விரதத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிச்சு அப்படின்ற கணக்கில் 21 நாள் அப்படின்ற கணக்கில் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா 21 முடிச்சு போட்டு நீங்கள் உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா கட்டிக்கொள்ளலாம். பூஜை முடிவில் 21 இலைகளால் பின்னப்பட்ட நோன்பு கயிற்றை உங்கள் கையில் கட்டிக்கொள்ளணும். இந்த கயிற்றை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் வைத்து ஒவ்வொரு முடிச்சு போட்டு நீங்கள் பூஜையினுடைய கணக்கை பார்த்தீங்கன்னா அந்த கயிற்றில் வந்து நீங்கள் காமிக்கணும். 21 நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா 21 இலைகளால் பின்னப்பட்ட அந்த நோன்பு கயிற்றை உங்கள் கையில் கட்டி நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணணும். கேதார கௌரி விரதத்தில் பார்த்தீங்கன்னா உபவாசம் எந்த முறையில் இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். விரதம் மேற்கொள்ளும் நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு மாலை வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த உபவாசம் இருக்கணும். ஒவ்வொரு முறையில் பார்த்தீங்கன்னா முறம் வைத்து நீங்கள் இந்த கேதார கௌரி விரத நோன்பு எடுத்தாலும் சரி, இல்லை தாம்பாள தட்டில் நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டாலும் சரி, அந்த 21வது நாள் அதாவது தீபாவளி தினத்தன்று பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை திதியில் நீங்கள் இந்த கேதார கௌரி விரதத்தில் நோன்பு தட்டு நீங்கள் கொண்டு போய் எந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு, அதாவது சிலர் விநாயகர் கோவில் இல்லைன்னா கௌரி அம்மன் கோவில், இது மாதிரி அம்பாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை சிலர் வந்து நிறைவு பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கோவிலுக்கு சென்று நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த திதி முடிந்து நீங்கள் திரும்ப வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரதத்தை நிறைவு செஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பூஜையில் வைக்கப்பட்ட பிரசாதத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். அந்த பிரசாதத்தை பார்த்தீங்கன்னா யார் இந்த விரதத்தை வந்து பண்ணாங்களோ அவங்க தான் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கணும். கேதார கௌரி விரதத்தோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமானின் உடலில் ஒரு பாதியையும் அர்த்தநாரீஸ்வரராக மாறிய நிகழ்வை நினைவூட்டும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்த விரதம் அனுசரிக்கப்படுது. இந்த விரதத்தை மனப்பூர்வமாக அனுஷ்டிப்பவர்களுக்கு சிவபெருமானுடைய சகல செல்வங்களும் அனுகிரகமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பதிவின் மூலமாக கேதார கௌரி விரதம் 21 நாள் விரத முறைகள் எப்படி இருக்கணும், நாள் நேரம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.